அன்பான தேவதை தொலைக்காட்சி நேயர்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பு வணக்கம். நேயர்களே, நாம் நாளும் ஒரு திருக்குறள் என்ற நிகழ்விலே சந்திக்கின்றோம். இன்றைக்கு ஒரு குறள் பார்ப்போமா? நல்குரவு என்ற அதிகாரத்திலிருந்து ஆயிரத்தி நாற்பத்தி இரண்டாவது குறளை இன்றைக்கு பார்க்கிறோம். இந்த குறளில் உள்ளவர் என்ன சொல்கிறார் என்றால், இந்த வறுமை நேற்று தான் வந்துச்சுப்பா, சரி இப்பதான் வந்துச்சு இந்த வறுமை, மறுபடியும் வருமா? வள்ளுவர் சொல்றாரு, இந்த வறுமை அப்படி ஒண்ணு சீக்கிரம் நம்மளை விட்டு போகாதப்பா. இன்னைக்கு வந்த இந்த வறுமை நீ எதிர்காலத்திலே வரும், மீண்டும் மீண்டும் வரும். அதை நீ வந்து ஒழிக்கணும்னு சொன்னா அதுக்கு பின்னாடி வழி சொல்லுவார். இந்த வறுமை ஒரு தடவை வந்துட்டா அது திரும்பி திரும்பி வந்துகிட்டே இருக்கும்ன்றார். என்ன சொல்றாரு பாருங்க, இன்மை என ஒரு பாவி, வறுமை என்கிற பொல்லாத பாவி, இன்மை இன்மை என ஒரு பாவி மறுமையும் இம்மையும் இன்றி வரும். இம்மைனா இப்போ, மறுமைனா எதிர்காலம். இப்பவும் இந்த வறுமை நம்மளை கொடுமைப்படுத்துது. இந்த வறுமை என்கிற கொடிய பாவி, பொல்லாத பாவி நம்மளை இம்சப்படுத்துது. அது இப்ப மட்டும் அல்லப்பா, வருங்காலங்களிலும் அது தொல்லைப்படுத்தும். அந்த வறுமை இருந்தால் தொல்லைப்படுத்தும். என்ன அழகா சொல்றாரு பாருங்க. இன்மை எனவொரு பாவி மறுமையும் இம்மையும் இன்றி வரும். அதுக்கு ஒன்றும் அளவே கிடையாது, கால அளவெல்லாம் ஒன்றும் கிடையாது. இப்ப வந்துட்டா விட்டுட்டு போயிடாது. இப்ப மட்டுமல்ல, அது வருங்காலங்களிலும் வரும், எதிர்காலங்களிலும் வரும். அது ஒரு கொடிய பாவி, அவன் சீக்கிரம் உள்ள விடாது நம்மளை பிடிச்சா. இப்பொழுது மீண்டும் குறளை பார்ப்போமா? இன்மை எனவொரு பாவி மறுமையும் இம்மையும் இன்றி வரும். அன்பான தேவதை தொலைக்காட்சியர்களே, நாம் மீண்டும் இதே நேரத்தில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.